கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையில் ஃபலௌலா ஃபதலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய ஃபதலும் அவனுடைய ரஹ்மத்தும் உங்களுக்கு இல்லை என்றால் லகுன்தும் மினல் ஹாசிரீன், நீங்கள் ஹாசிரீன் கை சேதத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்கிற அர்த்தத்தை கொண்ட ஒரு வசனத்தை திருமறையில் பேசித் தருவான். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீங்கள் எவ்வளவுதான் இபாதத் செய்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சீதேவிகளாக இருந்தாலும், நீங்கள் என்ன அமல் செய்தாலும் என்ன செய்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நபியாக இருந்தாலும் சரி, ரசூலாக இருந்தாலும் சரி, பெரிய இறைநேசராக இருந்தாலும் சரி, நீங்கள் துன்யாவிலேயும் மறுமையிலேயும் உங்களுக்கு எல்லா ஹைரும் கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய ஃபதலு வேண்டும், அல்லாஹுடைய ரஹ்மத் வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் உங்களால் ஜெயிக்க முடியுமே தவிர உங்களுடைய அமல்களை கொண்டு உங்களுக்கு எந்த விதமான வெற்றியும் கிடைக்காது. மாறாக அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் கிடைக்கும் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய பொருள். இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொல்லுவார்கள், நாளை மறுமையில எந்த ஒரு மனிதரும் அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லாமல், இறைவனின் அருட்கொடையை பெற்றுக்கொள்ளாமல், ஃபதலை பெற்றுக்கொள்ளாமல் சொர்க்கம் செல்ல முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொன்ன பொழுது சஹாபாக்களில் ஒருவர் கேட்பார், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கும் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் கூட அல்லாஹுடைய ரஹ்மத் வேண்டுமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொல்லுவார். நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹ்மத் வேண்டும், இருந்தால்தான் சுவர்க்கம் செல்ல முடியும், மறுமையின் காரியம் லேசாகும்னு சொல்லுவார். அந்த ரஹ்மத்தை பெற்றுத்தரக்கூடிய, அந்த ரஹ்மத்தை அதிகம் அதிகமாக இறைவனின் புறத்திலிருந்து வாரி வழங்கக்கூடிய 10 நாட்களாகத்தான் இன்றைக்கு மகரிபிலிருந்து துவங்கக்கூடிய 10 நாட்கள் நமக்கு மத்தியில் இருக்கிறது. இந்த 10 நாட்களிலேயும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏனைய 11 மாதங்களை காட்டிலும் இந்த 10 நாட்களில் அதிகம் அதிகமாக மக்களுக்கு ரஹ்மத்தினுடைய வாசலை திறந்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே தான் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். மார்க்கம் நிறைய வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறது. இதையெல்லாம் செய்து பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். அதில் முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இர்ஹமு மன்ஃபில் அர்லி இர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் ஸமா. நீங்கள் பூமியில் வாழக்கூடியவர்களிடத்திலே ரஹ்மத்தோடு இரக்கத்தோடு கருணையோடு நடந்து கொள்ளுங்கள். எர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருப்பவன் உங்களிடத்திலே ரஹ்மத்தோடு நடந்து கொள்ளுவான்னு சொல்றான். அதாவது நம்முடைய மனைவி மக்களிடத்திலே, குழந்தைகளிடத்திலே, ஊழியர்களிடத்திலே, அண்டை வீட்டார்களிடத்திலே, நம்மை விட மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளாகட்டும் முதலாளிகளாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, எல்லா நபர்களிடத்திலேயும் நீங்கள் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ளுகிறீர்களோ அதே போன்றுதான் அல்லாஹ் உங்களிடத்தில் நடந்து கொள்ளுவான். பிறரிடத்தில் நீங்கள் கடுகடுத்தவர்களாக இருந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களின் மீது கடுகடுப்போடு தான் இருப்பான். யாரை பார்த்தாலும் புன்முறுவலோடு, யாரை பார்த்தாலும் இரக்கத்தோடு, ரஹ்மத்தோடு, கருணையோடு மக்களை நீங்கள் அணுகினால் அல்லாஹ்வும் உங்களின் மீது ரஹ்மத் செய்வான் என்கிற அர்த்தத்தை தான் இந்த ஹதீஸ் புரிந்திருக்கிறது. இர்ஹமு மன் ஃபில் அர்த், பூமியில் வாழக்கூடியவர்களிடத்திலே ரஹ்மத்தோடு நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மனைவி மக்களிடத்திலே ரஹ்மத்தாக இருங்கள். ஏனைய 11 மாதங்கள் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்தாலும் கூட இந்த ஒரு மாதத்திலே மனைவிமார்களிடத்திலே நீங்கள் முரண்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளிடத்தில் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களை இபாதத்தின் பால் ஊக்குவித்து பாருங்கள். உங்களுடைய குழந்தைகள் நோன்புகள் நோக்கும் பட்சத்திலே அவர்களை ஆர்வப்படுத்துங்கள். அவர்களிடத்தில் கருணையாக பேசுங்கள். நோன்பை அவர்களுக்கு பழக்குங்கள். இபாதத்தை அவர்களுக்கு பழக்குங்கள். நாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்முடைய குழந்தையின் மீது இரக்கம் காட்டுதல் என்பது அவர்களை சிரமப்படுத்தாமல் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல. என்னுடைய குழந்தைக்கு பசி வந்துடக்கூடாதுன்னு பார்த்துக்கிறது ரஹ்மத் அல்ல. என்னுடைய குழந்தைக்கு நோன்பை பழக்குவது தான் ரஹ்மத். என்னுடைய குழந்தை காலை 8 மணி 9 மணி வரைக்கும் தூங்கினாத்தான் அதற்கு அது அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் என்று நினைப்பது ரஹ்மத் அல்ல. மாறாக அது அந்த குழந்தைக்கான வழிகெடுதலாக இருக்கும். ஃபஜ்ருக்கு எழுப்பி கொண்டு வர ரமதானுடைய காலத்திலாவது தொழுகையை நம்முடைய குழந்தைக்கு பழக்கணும், நோன்பை நம்முடைய குழந்தைக்கு பழக்கணும், எல்லா இபாதத்தையும் சொல்லித்தர வேண்டும், திக்ரையும் திலாவத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு பழக்கித்தர வேண்டும். இப்படி செய்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்றான், யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருப்பவன் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், குடும்பத்திலே ரஹ்மத் செய்வான், அமைதியும் சந்தோஷமும் நம்மை சூழ்ந்திருக்கும். ரஹ்மத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளில் முதல் விஷயம் நம்மை சுற்றி இருப்பவர்களிடத்திலே இரக்கத்தோடு நடந்து கொள்வது. அல்லாஹ் குர்ஆனில் தொடர்ந்து பேசுகிறான், வைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு, உங்களுக்கு மத்தியிலே குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, அந்த குர்ஆனை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். வன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத் செய்யப்படுவீர்கள்னு சொல்றோம். உங்களுக்கு ரஹ்மத் வேணும், அல்லாஹ்வுடைய கருணை வேண்டும்னு சொன்னால் குர்ஆன் ஓதினால் செவிதாழ்த்தி கேளுங்கள். ஓதுவதை கேட்பதற்கே அல்லாஹ் ரஹ்மத்தை வாரி வழங்குகிறான் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும், ஓதக்கூடியவர்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும். ஓதுவதை செவிதாழ்த்தி கேட்டாலே அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான்னா அப்போ ஓதக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு சிறப்பையும் மேன்மையையும் தருவான் என்பதை நாம் சிந்தித்து தெரிந்தவர்கள் குர்ஆனை முக்கம்மல் செய்வதற்கான நிய்யத்தோடு இந்த மாதத்தை துவங்க வேண்டும். இந்த மாதத்தில் எனக்கு குர்ஆனை ஓதத் தெரியும், இந்த ஒரு மாதத்தில் நான் ஒரு முறையாவது ஆக குறைந்தபட்சம் இந்த குர்ஆனை நான் முக்கம்மல் செய்வேன், பரிபூரணப்படுத்துவேன். ஓதத் தெரியாத நபர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தியாவது நான் குர்ஆனை சரளமாக ஓதுவதற்கு பழகிக்கொள்வேன் என்கிற நிய்யத்தோடு ரமலானை அணுக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மூன்றாவது, அல்லாஹ் திருமறையில கூறுகிறான், அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதம் வ காயிமா யஹ்தருல் ஆஹிரத வ யர்ஜு ரஹ்மத் ரப்பி. இறைவனுடைய ரஹ்மத்தையும் மறுமையினுடைய பயத்தையும் கொண்டு யார் இரவு நேரங்களில் இறைவணக்கம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் ஃபதுலும் கிடைக்கிறதுன்னு சொன்னான். இந்த ஆயத்துடைய நோக்கம் என்பது மக்களை இரவு வணக்கத்தின் பால் தூண்டுவது, அதாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகை. எப்படியும் சஹருக்காக வேண்டி நாம் வாங்க சொல்வதிலிருந்து மிகச்சரியாக 20லிருந்து அரை மணி நேரத்திற்கு முன்பதாக எழுந்து விடுகிறோம். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷத்துக்கு முன்னாடி, அதிகபட்சம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தினமும் இன்னும் ஒரு மாதம் நாம் தொடர்ந்து எழுந்திருக்க இருக்கிறோம். அந்த நேரத்தை பயனுள்ளதாக பயன்படுத்தி குறைந்தபட்சம் 2 ரகாத்தாவது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை ஒரு நாள் குறையில்லாமல் ஒரு மாதம் முழுக்க நாம் தொழுது விட வேண்டும். நேற்றைய தினம் பேசும் பொழுது சொன்னதைப் போல இந்த ஒரு மாதம் விடாமல் நீங்கள் தஹஜ்ஜத்தை உங்களுக்கு நீங்கள் பழக்கப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் எதிர்வர இருக்கக்கூடிய காலங்களிலே தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை உங்களுக்கு லேசாகும். உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய மனதும் உங்களுடைய சிந்தனையும் அந்த தொழுகைக்கான நேரத்தோடு பழகிவிடும். எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இரவு தொழுகையில் கவனம் செலுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், யார் ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே யாராவது சண்டை சச்சரவோடு இருந்தால் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் இணக்கம் செய்து வையுங்கள். இரண்டு சகோதரர்களோ கணவன் மனைவியோ குடும்பத்தில் யாராவது ஒருவர்களோ சண்டை சச்சரவோடு பேசாமல் இருந்தார்கள்னு சொன்னால் நீங்கள் முன்னின்று அந்த சிக்கலை அந்த பிரச்சனைகளை சரி செய்து வைத்தால் அல்லாஹ் சொல்றான், வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு ரஹ்மத் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்றான். ரஹ்மத் வேண்டும் என்றால் மக்களிடத்தில் நீங்கள் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். குர்ஆன் ஓதினால் செவிதாழ்த்தி கேளுங்கள். இரவு வணக்கத்தில் பேணுதலோடு இருங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் யாராவது மனக்கசப்போடு இருந்தால் அதை ஊதி பெருசாக்கி விடாமல், அதை இன்னும் சீர்கெடுத்து விடாமல் அவர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இந்த காரியங்களை எல்லாம் மன உரிமையோடு நீங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். ஒரு மனிதன் இறைவனுடைய ரஹ்மத்தை மட்டும் பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால் மறுமையில் எல்லா காரியங்களும் அவனுக்கு லேசாக விடுகிறது. ஒரு பிரபல்யமான ஒரு ஹதீஸ், ஒரு பெரிய இபாதத்தை செய்து பெரிய நல்லமல்களோடு நாளை ஒருவர் மறுமையிலே அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு வருவார். நிறைய அமல்களை சம்பாதித்து கொண்டு வருவார். நிறைய இறைவணக்கத்தோடு வரக்கூடிய நபரை மீசான் தராசில் நிறுக்கப்படுகின்ற பொழுது அமல்கள் அதிகமாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுவான், இவரை என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்திற்குள்ளால் நுழைத்து வையுங்கள்னு சொல்லும். அப்ப அந்த மனிதர் கேட்பாங்க, யா அல்லாஹ், நான் இவ்வளவு அமல் செய்திருக்கிறேன், இந்த அமலை கொண்டு நான் சொர்க்கத்துக்கு போகணும், ஆனால் நீ உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்துக்குள்ள போகணும்னு சொல்றிய, என்ன காரணம்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நீ விளங்கிக்கிறணுமா, இதோ என்று சொல்லி ஒரு மலக்குமார்களை அனுப்பி இவரை நரகத்தை சுற்றி காட்டுங்கள்னு சொல்லுவான். அந்த மனிதரை நரகத்தை கொண்டு போய் சுற்றி காட்டப்படும். அந்த வேதனையும் அந்த உஷ்ணமும் தாங்காமல் அவருக்கு அதிகப்படியான தாகம் எடுக்கும். தன்னுடைய எல்லா நன்மைகளையும் கொடுத்து அவர் தண்ணீரை வாங்கி குடித்து ஆசுவாசப்படுத்திக் கொள்வார். எந்த நன்மையும் இல்லாமல் அல்லாஹுக்கு முன்னால் வந்து நிறுத்தப்படும் பொழுது அந்த மனிதன் சொல்லுவான், இப்பொழுது நான் ஒப்புக்கொள்கிறேன், என்னிடத்துல எந்த நன்மையும் இல்லை, என்னுடைய எல்லா நன்மையும் தீர்ந்து விட்டது, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று அந்த மனிதன் சொன்ன இந்த வரலாறை அதிகம் அதிகமாக பயான்களிலேயும் ஹதீசுகளிலேயும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே துன்யாவுடைய வாழ்க்கை, மறுமையுடைய வாழ்க்கை, எந்த வாழ்வாக இருந்தாலும் அல்லாஹ் ரஹ்மத் செய்தால்தான் நமக்கு அது சோபனமாக நிம்மதியாக இருக்கும். அதற்கான வழிமுறைகளைத்தான் நாம் மேலே கூறியிருந்தோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துவங்க இருக்கக்கூடிய ரமதானை பரிபூரணமாக அடைந்து கொள்ளக்கூடிய நசீபையும் நிரப்பமான உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியான நல்லமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நமது வாரிசுகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.